வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் நான் பார்க்க இருக்கக்கூடிய பதிவானது சபரிமலையினுடைய மகரஜோதியினுடைய முக்கிய சிறப்பம்சங்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். நீங்கள் இந்த வீடியோ சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். சபரிமலை பொறுத்த வரைக்கும் மண்டல பூஜையை விட ஒரு படி மேலாக கொண்டாடப்படுகிற பூஜை எதுன்னு பார்த்தீங்கன்னா மகரஜோதி பூஜை தான். ஏன் அவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐயப்ப சுவாமி வந்து த வருடம் முழுவதுமே தவக்கோலத்தில் அமர்ந்து கொண்டிருப்பார். அந்த மகர ஜோதி மட்டும் தன் கண் விழித்து தன் பக்தர்களுக்கு ஆசியும் ஞானத்தையும் வாரி வழங்குவார் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அதனால தான் மண்டல பூஜையை விட மகர ஜோதி பூஜை வந்து சிறப்பாக மேலாக கொண்டாட பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து மகர ஜோதி வந்து எந்த நாட்களில் வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தை முதல் நாள், அதாவது தைப்பொங்கல் கொண்டாடுவோம் இல்லைங்களா, ஜனவரி பதினாலு அல்லது பதினஞ்சு, இந்த நாட்களில் தான் மகர ஜோதி பூஜை வந்து நடைபெறும். ஐயப்ப சுவாமி பிறந்த நாள் வந்து ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் என்று அரவிந்த சுப்பிரமணிய சுவாமிகள் வந்து பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு சொல்லியிருக்காருங்க. இந்த நாளினுடைய சிறப்பு என்னவென்று பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் சுவாமி வந்து அவ அவதரித்ததற்கும் ஆதி மூலகமாக இருந்தவர் யாருன்னா பார்த்தீங்கன்னா சாஸ்தா. அவர் வந்து எந்த நாளில் பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தில் தான் பிறந்திருக்காருங்க. இந்த பங்குனி உத்திரத்தில் பிறந்த சாஸ்தா அவர்கள் வந்து புராண காலத்தில் வந்து ஐயப்ப சுவாமியினுடைய முன் பிறவி என்று சொல்லப்படுகிறதுங்க. மட்டும் இல்லைங்க, பந்தள அரசர் இருக்காருங்களா இருக்கார் இல்லைங்களா, பாண்டிய நாட்டு ராசா, அவர் அரண்மனையில் பிறந்து வளர்ந்து பிறகு மகிழ்ச்சியை அழித்து ஐயப்ப சுவாமியாக சபரிமலை மீது கோவில் வாங்கியதாக ஒரு கதையும் இருக்கிறதுங்க. இதில் வந்து வருடம் வருடம் மகரஜோதி அன்றைக்கு க கண் விழித்து தன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வந்து ராஜ அலங்காரத்தில் காட்சி தர வேண்டும் என்பதற்காக ஆபரணங்கள் வந்து பந்தளத்திலிருந்து கொண்டு செல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லைங்க, பத்து மற்றும் பதினோராம் நூற்றாண்டுகளில் இன்னொரு அவதாரமாக ஆரிய கேரளவர்மனாக பிறந்திருக்காருங்க ஐயப்ப சுவாமி. இந்த அவதாரம் தான் இரண்டாவது அவதாரமாக ஐயப்ப அவதாரமாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த அவதாரம் தான் வந்து ஜனவரி பதினாலு பதினஞ்சு, அதாவது தைப்பொங்கல் அன்றைக்கி தான் பிறந்திருப்பார்னு சொல்கிறாரு இல்லைங்களா, அந்த ஐயப்பன் தான் ப ஜனவரி பதினஞ்சு தை மாதத்தில் பிறந்திருப்பார். சாஸ்தா என்ற சொல்லக்கூடியவர் தான் வந்து பங்குனி உத்திரத்தில் பிறந்திருப்பார். சாஸ்தா வந்து ஐயப்ப சுவாமியினுடைய முன்னொரு பிறவி. அந்த பிறவி தான் வந்து பங்குனி உத்திரத்தில் பிறந்திருப்பார். இரண்டாவது பிறவி தான் ஜன பதினைந்தில், அதாவது தை பொங்கல் கொண்டாடுவோம் இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கக்கூடியவர் தான் ஆரியவர்மன் என்று சொல்லக்கூடிய ஐயப்ப சுவாமி. ஏன் ஐயப்ப சுவாமி வந்து இன்னொரு அவதாரம் எடுக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்து மற்றும் பதினோராம் காலகட்டத்தில் பாண்டிய மன்னன் மதுரையிலிருந்து பகைவர்களுக்கு அஞ்சி கேரளத்தில் கேரளத்தில் குடிபெயர்ந்து அங்கே அரண்மனை அமைத்து அங்கே ஆட்சி செய்து வந்தார். அந்த அந்த காலகட்டத்தில் பிறந்த ஐயப்பன் தான் சாஸ்தாவாக மாறி சபரிமலை மீது கோவில் வாங்கிட்டார். அங்கிருந்து அருள் பாலிச்சு கொண்டிருக்கிறார் ஐயப்ப சுவாமி என்கிற சாஸ்தா. அதே காலகட்டத்தில் உதயன் என்னும் மிகப்பெரிய கொள்ளைக்காரன் வந்து ஐயப்ப சுவாமி கோயிலை வந்து தாக்கி அங்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் சூறையாடி கொண்டு அக்கோயிலை தீ வைத்து அழித்து விடுகிறான். இப்படி ஆதி காலத்தில் இருந்த ஐயப்ப கோயில் அழிக்கப்பட்டதால் அதே இடத்துல புதியதாக ஒரு கோயில் கட்டி ஆகணும்னு சொல்லி அந்த காலத்தில் இருந்த பூசாரியின் மகன் ஜெயந்தன் என்பவர் வந்து பயங்கர போர் பயிற்சிகளில் ஈடுபட்டு பக்கத்து நாட்டு அரசர்களுடன் சேர்ந்து அந்த உதயனை அழிக்க மும்முடிகிறார். ஆனால் அந்த காலகட்டத்தில் உதயன் வந்து ரொம்பவும் மிகப்பெரிய மோசமான கொள்ளைக்காரனாக மாறியிருக்கான் என் கேரளத்துலேயும் தமிழ்நாட்டு எல்லை பகுதிக்குள்ளேயும். அது மட்டும் இல்லைங்க, இப்போது இருக்கக்கூடிய கரிமலை மேடுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கோட்டை அமைச்சு மிகப்பெரிய காற்று ராஜா போல் வாழ்ந்துட்டு வந்திருக்கான். அவனை எதிர்த்து போர் புரிய பல ராஜாக்களும் முன் வரவில்லை. அதன் பிறகு ஐயப்ப சுவாமியை நோக்கி பொன்னம்பலமேடு என்னக்கூடிய இடத்துல வந்து தவம் இருக்காருங்க. யார்? ஜெயந்தன். இப்படியே தவம் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து காலங்கள் பல காலங்கள் சுழந்து போய்கிட்டே இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து உதயன் வந்து பாண்டிய ராசாவினுடைய தங்கச்சியை வந்து கடத்திட்டு சென்றுறான். அதன் பிறகு வந்து அவர் ராஜாவின் தங்கச்சியை மீட்டு கொண்டு வந்து ஜெயந்தன் வந்து ராசாவிடம் ஒப்படைக்கிறார். ஐயப்ப சுவாமி அருளால் இருவருக்கும் திருமணமும் நடந்து முடிக்கிறது. இவர்களுக்கு இருவர்களுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறதுங்க. அவர் தான் ஆரியன் என்று சாஸ்தாவின் பெயர் வைத்து வளர்க்கப்பட்டு வருகிறதுங்க. அவர்தான் பிற்காலத்தில் தன் பெரிய படைகளுடன் சென்று அந்த உதயனை அழித்து கொன்று விடுகிறார். பின்னர் அதே இடத்துல ஐயப்ப கோவிலை க திரும்பவும் கட்டி முடித்து ஐயப்ப சிலையும் வைத்து பிரதிஷ்டையும் செய்து செய்து வந்திருக்காருங்க. அப்படி அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பொன்னம்பலமேட்டில் இருந்த அனைவருக்கும் ஒரு ஜோதி தெரிஞ்சிருக்குங்க. அந்த ஜோதியை பார்த்து கொண்டு அனைவரும் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று முழக்கமிட்டிருக்காருங்க. அப்படி முழக்கமிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் பிரதிஷ்டை செய்து கொண்டிருந்த ஆரிய கேரளவர்மன் வந்து திடீர்னு மாயாவை மறைஞ்சு போயிருக்காருங்க. அப்போது தான் அனைவருக்கும் புரிஞ்சிருக்குங்க, எத்தனை நாட்களாக ஆரிய கேரளவர்மன் என்ற பெயரில் இருந்தவர் வந்து ஆதி காலத்தில் வாழ்ந்த ஐயப்பன் தான் தன் கோவிலை மீண்டும் சபரிமலை மீது நிர்மாணிக்க வேண்டும் என்று இரண்டாவதாக அவதாரம் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று அப்போதுதான் அனைவரும் உணர்ந்திருக்காருங்க. இரண்டாவதாக வந்த ஐயப்பன் தான் பிறந்தது வந்து ஜனவரி பதினான்கு அல்லது பதினைந்து, அதாவது தைப்பொங்கல் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் பிறந்தது. மு இது இவருக்கு முன் பிறவியில் எடுத்தார் இல்லைங்களா சாஸ்தா, அவர் தான் வந்து பங்குனி மாதத்தில் பிறந்தது. முதலாவதாக பிறந்த சாஸ்தாவும் இதே மகர ஜோதி அன்னைக்கு தான் ஜோதியாக காட்சி தரும் என்று சொல்லியிருக்காரு. இதே இரண்டாவதாக பிறந்த ஐயப்ப சுவாமி ஆதி விக்கிரகத்துடன் கலந்து ஜோதியாக காட்சி தந்தார் இல்லைங்களா, அவரும் இதே மகர ஜோதி அன்னைக்கு தான் ஜோதியாக காட்சி தந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்குவேன் என்று சொல்லியிருக்காருங்க. இதனால தான் மகர மண்டல பூஜையை விட மகர ஜோதியினுடைய பூஜை வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்படி ஐயப்ப சுவாமி தன் பக்தர்களுக்கு கண் முன்னாடி இருந்து ஆசி வழங்கியதும் அது மட்டும் இல்லாமல் அரச குடும்பத்தில் பிறந்து உதயன் என்னும் படையை அழித்ததும் ஐயப்ப சுவாமி. இப்படி இதனால தான் ஐயப்ப சுவாமி கோவிலில் மண்டல பூஜையை விட மகரஜோதி பூஜைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.